மக்களின் பிரச்சினைகளை ஒற்றுமை அரசாங்கத்தால் மட்டுமே தீர்க்க முடியும், தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார். நாட்டு மக்கள் எதிர்நோக்கி இருக்கும் பிரச்சினைகளை ஒற்றுமை அரசாங்கத்தால் மட்டுமே தீர்க்க முடியும் என்று மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் பாங் சொக்தாவை ஆதரித்து அவர் நேற்று பிரச்சாரம் செய்தார். கோலகுபுபாருவில் உள்ள இந்தியர்கள் ஒற்றுமை அரசு வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒற்றுமை அரசாங்கத்தால் மட்டுமே மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் தவிர பெரிக்காத்தான் நேஷனல் அல்ல. இந்த தொகுதியில் பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளர் கைருல் வெற்றி பெற்றாலும் அவரால் பெரிதாக எதையும் சாதிக்க முடியாது. ஆகவே இங்குள்ள மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க உங்களுக்கு அரசாங்கத்தின் வேட்பாளர் தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே வாக்காளர்கள் ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளரை தேர்வு செய்யும்படி அவர் கேட்டுக்கொண்டார். அந்நிய தொழிலாளர்கள் விவகாரம் தொடர்பில் கோவிந்த் சிங் ஸ்டீவன் சிம்முடன் இந்திய தொழில் வர்த்தக சங்கங்கள் சந்திப்பு. அந்நிய தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்வதில் பெரும் சிக்கல்களை எதிர்நோக்கியிருக்கும் இந்திய பாரம்பரிய தொழில்துறைகளைச் சேர்ந்த இந்திய வர்த்தக சங்கங்கள் இன்று டிஜிட்டல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் மற்றும் மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் ஆகியோருடன் முக்கிய சந்திப்பை நடத்தினர். மனிதவள அமைச்சராக வ சிவக்குமார் பதவி வகித்த போது பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim மூலம் இந்திய பாரம்பரிய தொழில்துறைகளுக்கு ஏழாயிரத்து ஐநூறு அந்நிய தொழிலாளர்களை பெற்றுத்தந்தார். ஆனால் இந்த அந்நிய தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்வதில் இந்திய முடித்திருத்தும் நிலையங்கள், டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் நகை கடைகள் பெரும் சிக்கல்களை எதிர்நோக்கின. இந்த விவகாரம் தொடர்பில் மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் மற்றும் டிஜிட்டல் துறை அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ ஆகியோருடன் இன்று சந்திப்பு நடத்தப்பட்டது. சவுதி அராம்கோ திட்டம் தொடர்பாக பெட்ரோனாசுடன் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim சந்திப்பு நடத்தவிருக்கிறார். சவுதி நாட்டைச் சேர்ந்த சவுதி அராம்கோ கூட்டு ஒத்துழைப்பின் திட்டம் காரணமாக தேசிய எண்ணெய் எரிவாயு நிறுவனமான பெட்ரோனாஸ் தரப்புடன் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim சந்திப்பு ஒன்றை நடத்தவிருக்கிறார். இத்திட்டம் ஜொகூர் மாநிலத்தின் பெங்கேராங் இன்டகிரேட்டட் காம்ப்ளெக்ஸில் அமையவிருக்கிறது. சவுதி அராம்கோ திட்டம் தொடர்பில் பெட்ரோனாஸ் தரப்புடன் ஓரிரு நாட்களில் சந்திப்பு நடத்தி கலந்தாலோசிக்கப்படும். அரசாங்க நிலையில் சில விவகாரங்களில் தீர்வு காணப்படும் நோக்கில் இந்த சந்திப்பு நடத்தப்படவிருப்பதாக பிரதமர் கருத்துரைத்தார். சவுதியின் சொந்த எண்ணெய் எரிவாயு நிறுவனமான அராம்கோ Malaysia வில் அதன் கிளையை நிறுவ முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. முன்னதாக நிதி அமைச்சரின் மாதாந்திர கூட்டத்தில் கலந்து கொண்ட பிறகு பிரதமர் அவ்வாறு தெரிவித்தார். அரசு ஊழியர்கள் திறமையாகவும் விரைவாகவும் செயல்பட்டால் நாட்டின் பொருளாதாரம் மேலும் சிறப்படையும், பிரதமர் நம்பிக்கை.
அரசு ஊழியர்கள் திறமையாகவும் விரைவாகவும் தங்கள் கடமைகளை நிறைவேற்றினால் நாட்டின் பொருளாதாரம் சிறப்பானதாக மாறும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim நம்பிக்கை தெரிவித்தார். அனைத்து அரசு ஊழியர்களும் தங்கள் அன்றாட பணிகளில் இந்த நடைமுறையை கடைபிடித்தால் முதலீட்டில் Malaysia உலகின் கவனத்தை ஈர்க்கும் என்று நிதி அமைச்சருமான டத்தோஸ்ரீ அன்வார் வலியுறுத்தினார். எனவே சகோதரர்களே, இதில் கவனம் செலுத்துங்கள். நமது பொருளாதாரம் மாறும். நான் நம்பிக்கையுடன் இருக்கின்றேன். சகோதர சகோதரிகளே, நீங்கள் திறமையாகவும் விரைவாகவும் செயல்பட வேண்டும். ஏனென்றால் Malaysia இப்போது சர்வதேச அளவில் மட்டுமின்றி முதலீட்டின் அடிப்படையில் நம்பிக்கையும் கொண்டுள்ளது என்று அவர் கூறினார். நிதி அமைச்சுடன் இன்று இடம்பெற்ற மாதாந்திர சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். போர் நிறுத்த உடன்படிக்கை இணக்கத்தை புறக்கணித்து ரஃபாவை தாக்கிய இஸ்ரேல். போர் நிறுத்த உடன்படிக்கையை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்ட பிறகும் காசாவின் தென் பகுதியிலுள்ள ரஃபா நகரம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. போர் நிறுத்தம் குறித்து ஹமாஸ் அமைப்புடன் எகிப்து, கத்தார் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்நிலையில் போர் நிறுத்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்வதாக எகிப்து கத்தார் அதிகாரிகளிடம் தெரிவித்துவிட்டதாக ஹமாஸ் அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இருப்பினும் ராஃபா நகரம் மீது இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தின. அந்நகரின் சில பகுதிகளில் உள்ள பாலஸ்தீனர்களை அங்கிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவிட்டுள்ளது. காசா போர் காரணமாக உயிர் சேதம், பொருட்சேதம் ஆகியவற்றால் பெரிதும் பாதிக்கப்பட்டு தங்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ரஃபாவில் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் அடைக்கலம் நாடியுள்ளனர்.